Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன். இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், குறைமாத குழந்தைகள் ஏன் பிறக்கின்றன? முழு கர்ப்பகாலம் முடிவடையாமல் முப்பத்து ஏழு வாரங்களுக்கு முன்பாக, குறிப்பாக இருநூற்று ஐம்பத்து ஒன்பது நாட்களுக்கு முன் பிறக்கும் குழந்தைகள் குறைமாத குழந்தைகள் என அழைக்கப்படுகின்றன. கர்ப்பகாலத்தில் தாய்க்கு உயர் இரத்த அழுத்தம் அல்லது கர்ப்பகால நீரிழிவு, பனிக்குடம் உடைந்து கர்ப்பவாய் திறந்து கொள்ளுதல், நோய் தொற்று ஏற்படுதல், கர்ப்பத்தில் இரட்டை குழந்தைகள் இருத்தல், செயற்கை முறையில் கருத்தரிப்புக்குள்ளான குழந்தைகள் குறைமாத குழந்தைகளாக பிறக்கின்றன. முதல் பிரசவத்தில் தாய்க்கு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்படுதல் ஆகியவற்றால் இரண்டாவது பிரசவம் குறைப்பிரசவமாக வாய்ப்புகள் உள்ளன. அது மட்டுமின்றி கருவை சுமந்திருக்கும் தாய் அவரது தாயின் வயிற்றில் வளர்ந்தபோது ஏதாவது கோளாறுகள் இருந்திருந்தாலும் குறைப்பிரசவத்திற்கு வாய்ப்புண்டு. முதல் பிரசவத்தில் குறைமாத குழந்தை பிறந்திருந்தால் இரண்டாவது பிரசவமும் அதேபோல் இருக்க வாய்ப்புகள் அதிகம். எனினும் காரணமே இல்லாமல் குறை மாதத்தில் குழந்தைகள் பிறப்பதுதான் அதிகமாக நடக்கின்றன. குறைப்பிரசவத்தை எளிதில் எடுக்க முடியாது. உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவை கட்டுக்குள் வைப்பதால் பிரசவ நாட்களை தள்ளி போட முடியும். குழந்தை குறை மாதத்தில் பிறந்தாலும் சரியான சிகிச்சை அளித்தால் பெரும்பாலான குழந்தைகளை காப்பாற்ற முடியும். நுரையீரல் முதிர்ச்சி அடையாமை, நோய்க்கிருமி தாக்கம், மூளையில் இரத்த கசிவு போன்றவையே குறை மாத பிரசவத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு இறக்க காரணமாகின்றன. இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், குறை மாத குழந்தைகள் ஏன் பிறக்கின்றன. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.